மலை புலி பாயிரா. வீட்டுள்ளுக்கு வாப்ப நிப்பாரு கேஸ் பாரம். பள்ளி பேத்துட்டு வாரண்டா அந்த மாதிரி எக்ஷனில் தான் போகணும். வாப்பட முன்னுக்கு கேஸ் பாரம் இல்லாட்டி. அருள் மலை பொழிவாய் ரகுமா.
Jumma விட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஏடா இவ்வளோ நேரம்?
இன்றைக்கு வாப்பா நேரத்தோட வந்து ஜும்மா முடிஞ்சு.
நேரத்தோடு வந்து அடே ஜும்மா எல்லாம் முடிஞ்சு மனுஷர் எல்லாம் போயிட்டு பள்ளியில் ஃபேன் இந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி கடைசிக்கு தான்டா நான் வந்தேன். என்ன நேரத்தோட வந்தேன்னு சொல்லிக்கொண்டு நீ மரிசி போட வாராய்.
அப்படியா? இல்லை, இந்த ஜும்மா விட்டு பொடியம்மாவோட கொஞ்சம் பேசிக்கொண்டு வந்தேன். நீ எல்லாரும் வாரே நீ.
சரி, பேசி கொண்டு நின்று அந்த சரி. இன்றைக்கு எந்த ஜும்மால பயான், எந்த பயான் இன்றைக்கு?
இன்றைக்கு சென்னை இந்த நல்ல விஷயங்கள் தான் சொன்னேன். இல்லை, அது வாப்பமாரு புள்ளையில ஓவரா ஸ்ட்ரிக்ட் பண்ணவானோ அப்படி இதுதான் ஜும்மா பயானில் சொன்னேன்.
வாப்பா புள்ளையில ஸ்ட்ரிக்ட் பண்ணி அடே பொய் சொல்லாதடா, பொய் சொல்லா பொருந்த செல்லு, பொய் சொன்னாலும் பொருந்த செல்லு. இன்றைக்கு பயான் வந்து வட்டி சம்பந்தமான பயான், வட்டி சம்பந்தமான பயான். கிழமை கொறுக்கத்தான் நீ பள்ளிக்கு போகிற, அதுலேயும் போனாலும் அங்கிங்க பேசி பேசி காலத்தை கழிக்காம நேரத்தோட போய் திருந்து அந்த மனுஷன் மிம்பர் கொசைக்கு ஏறிக்கொண்டு தொண்டை தண்ணி வட்ட காட்டியும் பயான் பண்ணி உணவுகளுக்கு தாண்டா.
இந்த எனக்கு அது மாதிரி அட்வைஸே தெரியும் அப்போ ஆல்ரெடி அப்படி செல்றது தெரியும் எனக்கு. இப்போ நாங்கள் டிக்டாக் இதெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுகள் கேட்குறேன்.
எவனாலும் ஊர் பேரு தெரியாதொத்தன் ஃபோனில் மோட்டிவேஷன் ஸ்பீச்னு சொல்லிக்கொண்டு தாராளம் வாழ்க்கையில் முன்னேறின போன உதாரணத்துக்கு எடுத்து சொன்னாங்க. அதுகளை நீ ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணு, ஸ்டேட்டஸ் போடு, வாட்ஸ்அப் குரூப்புகள் அனுப்புகிற, அது ஒருவருக்கு பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரியா. இங்கே நபிமாரோட வாழ்க்கை வரலாறுகளை சொல்லிக்கொண்டு அதுகளை உதாரணத்தை எடுத்துக்கொண்டு எங்களை முன்னேறத்துக்கு தான்டா மிம்பரில் பயான் பண்ணு. அதுக்கு அடிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒண்டிக்கா வேறு. இந்த உலகத்தில் அதுக்கு அடிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒண்டிக்கா. கிழமைக்கு ஒருக்க மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் எங்களுக்கு தேவையான வாழ்க்கையில் செல்லு பள்ளியில். உன்னால மாதிரி நிறைய பேர் நிற்கிறா. சிலாக்கள் வார பயான் போகிற இங்கே பள்ளி வெளியே பேசிக்கொண்டு டைமுக்கு தொழில் இக்காம செல்லு டைமுக்கு போய் தொழுவிட்டு வார. இன்னும் சில பேர் நேரத்தோட போகிற ரெண்டு பேரும் குச்சி குச்சி குச்சின்னு பிஸ்னஸை பற்றி பேசிக்கொண்டு நிற்கிற பயான் பண்ணுவர் பயான் பண்ணு. இன்னும் சில பேர் போகிற நேரத்தோட போய் திருந்து கொள்ளு, பயான் முடிய காட்டி தூக்கம் கிட்டிக்கு ஒரு தொழுவிக்க கிட்டவாய் தட்டி ஒரு பட்டோணும் அவரை. இதில் சில பேர் பயான் கேட்கமாய் நிற்க யோசனை எல்லாம் வேற எங்கேயோ. நீ எல்லாம் ஃபோனுக்கு தாண்டா ஹீரோ, நிஜ லைஃப்ல ஜீரோ.
These nuts, these nuts, these nuts, these.